நித்யானந்தம்மா மலர், சௌக்கியமா இருக்கீங்களாம்மா?
நித்யானந்தம்மா. சௌக்கியமா இருக்கிறேம்மா.
அம்மா, நான் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன விஷயம் கேட்கணும்னா, இப்போ பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் எதேதோ நடந்துட்டு இருக்கு. ஹிந்துக்கள் தாக்கல் அப்படி இப்படின்னு. இப்ப பெஹல்காம்ல காஷ்மீர்ல நடந்தது, அதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது அறிவு இருக்கா? இல்ல நீங்க அதை பத்தி ஃபாலோ பண்றீங்களா? அது கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்களேன்.
நித்யானந்தம்மா, என் பேர் யோகமலர். நான் கைலாசா நாட்டின் ஒரு ராஜ்யசபா மெம்பராக இருக்கிறேன். எங்களுக்கு ஒரு இந்துக்களுக்கு ஒரு நாடு எங்களோட சுவாமிஜி செய்திருக்கிறார். அந்த நாட்டுக்கு, அதாவது நாங்கள் சுதந்திரமா வாழ்றதுக்கு, அதால நாங்கள் உண்மையாவே ஒரு ஆனந்தமாக இருக்கிறோம். ஆனா எல்லா இந்துக்களும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதுதான் இப்ப நான் முதலே உங்களை கேட்டுக்கொள்றேன். அஹிம்சா அந்த அதாவது நான் வயலன்ஸ் என்ற பேஸ்ல தான் எங்களோட கைலாசா அமைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஸோ நாங்கள் இந்துக்கள் எல்லாரும் அதே இதில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல இப்ப காஷ்மீர்ல
அம்மா, ஒரே ஒரு நிமிஷம். அஹிம்சான்னு சொன்னீங்களே, அஹிம்சானா என்னது? ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, அஹிம்சா பரமோ தர்மஹா அப்படின்னா யாராவது நம்மள வந்து அடிச்சாங்கன்னா நம்ம திருப்பி கூட அடிக்க கூடாது, நம்ம திருப்பி கூட பார்க்க கூடாது, அது அவங்க அடிச்சுட்டு போனா பரவாயில்ல, நம்ம தாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் அஹிம்சாவா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் உண்டா?
அஹிம்சான்றது நான் வயலன்ஸா வாழணும்ன்றதான் இந்துக்கள் என்ற சனாதன ஹிந்து அடிப்படை. அதாவது நாங்கள் மற்றவன் தாக்கினா எங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நாங்க திருப்பி தாக்கலாம். ஏன்னா நாங்கள் உயிர், நாங்களும் பிறந்திருக்கிறோம் இந்த உலகத்துல. அப்ப நாம எங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். அந்த நேரத்துல நாங்க திருப்பி தாக்கலாம். ஆனா வலிய வந்து எங்களை குத்துறவங்களை நாங்க சும்மா இருக்கலாது. வலிய வந்து எங்களை தாக்குறவங்களை நாங்க அதை எதிர்த்து போராட வேணும். அது என்ன விதமாகவும் இருக்கலாம். ஆனா நாங்கள் இப்ப என்ன நடக்கணும்னா, எங்கட இந்து சமய மக்கள் நாங்க என்ன செய்யறோம்? கோயிலுக்கு போறோம், மார்னிங் கிளம்புறோம், எங்கட வேலையை பாக்குறோம், ஒருத்தரையும் ஹர்ட் பண்ணாம எங்கட வேலையை பார்த்துட்டு கோயில போய் கும்பிட்டுட்டு பூஜை அதுகளெல்லாம் சேர்த்துட்டு வரோம். நாங்க மற்றவங்களை பற்றி அவங்க இப்ப பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு யோசிச்சு அது எல்லாத்தையும் குறை கூறுற அந்த சமுதாயம் இல்லை இந்த சமுதாயம். ஆனா இது ஏன் எங்களுக்கு திருப்பி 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 எங்களுக்கு இப்படி தாக்குதல் நடக்குது என்று நாங்கள் இந்துக்கள் விழித்துக் கொள்ளணும்.
அது இந்த கருத்து என்னண்டா, நாங்கள் இப்படி தாக்குதல், இது இன்றைக்கு நேற்று முந்த நாள் நடந்த தாக்குதல் இல்லை, இது காலங்காலமாக இந்துக்களுக்கு தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. அப்ப தாக்குதல் நடந்து கொண்டிருக்க நாங்க விழித்துக் கொள்ளணும். என்னண்டா, இது நாங்க சொல்லாம சரி சாக்கிட்டு போட்டாங்க போறாங்களே என்றுட்டு அப்படி சொல்லாம விட்டதால திரும்ப திரும்ப தாக்குறாங்க. அப்ப தாக்கிக்க நாங்கள் பவலசா போக முடியாம போகாம இருக்கிறதுக்கு தான் எங்கட கைலாசா நாடு எங்களுக்கு சுவாமிஜி 40 வருஷ உழைப்பினால எங்களுக்கு தந்திருக்கிறார்.
எவ்வளவு தியாகம் அதுல.
அதுதான் அந்த தியாகத்தை நினைச்சு பாருங்க. நாங்கள் அவரு சொல்லுவாரு, இது இப்ப அங்க அடிக்குது எங்களுக்கு என்னன்னுட்டு இருக்கேலாது. ரெஸ்பான்சிபிலிட்டி இந்துக்களே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் இதுக்காக வேண்டியதை செய்யுங்கோண்டு எல்லாரையும் கேட்கிறாரு. அப்ப நாங்கள் இந்துக்களா பிறந்த இந்த மனித ஜென்மத்துல பிறந்த நாங்கள் அதுக்கு பொறுப்பெடுத்து இதை நாங்கள் உலகத்துக்கு சொல்லி இதை நிறுத்த வேணும். எவ்வளவு நாளைக்கு இதை தாங்கிறது? அடிக்க அடிக்க சொல்லுவாங்க தமிழ்ல, அடிக்க அடிக்க குனிய குட்ட குட்ட குனிகிறவனும் மடியன், குனிய குனிய குற்றவனும் மடியன். சோ இந்துக்கள் மடியனாகக்கூடாது, நாங்க குட்டு வாங்க இல்லாது நெடுக. சோ ஆனபடியா இந்துக்களை நிமிர்ந்து நின்று நாங்கள் இந்துக்கள், நாங்கள் வந்து நீங்கள் செய்கிற அநியாயத்தை எதிர்ப்போம், இனிமேல் இந்த இதுகளெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், தயவு செய்து நாங்கள் யாரையும் குழப்ப மாட்டோம், எங்களை நிம்மதியாக கைலாசாவில் இருந்து வாழ விடுங்கள். நாங்கள் இந்துக்கள் வேறு யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டோம். நாங்கள் இந்துக்கள் இந்த இது என்னென்றால், நாங்கள் எங்களை ஆண்டவனாக மதித்து வாழ்ற மாதிரி, பரமசிவனாக மதித்து வாழ்ற மாதிரி தான் மற்றவங்களையும் நாங்க மதிக்கிறோம். அதாவது நாங்கள் மற்றவங்களும் எங்களை பரமசிவனா மதிக்கிற மாதிரி நாங்களும் வாழ வேணும். அதுதான் எங்கள் வாழ்க்கை. ஆனால் எங்களோட ப்ரொடெக்ஷனுக்கு நாங்கள் திருப்பி ஏதாவது சொல்ல செய்யத்தான் வேணும். ஆனா இந்துக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த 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 நெடுக தாக்குதல் திரும்ப நடக்காம இந்த சமுதாயத்துக்கு இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்கோ, எல்லாத்தையும் சொல்லி முன் வாருங்கோ, பவர்ஃபுல்லா இருங்கோ, யாருக்கு பயப்பட வேணும்? எங்களோட இதன்படி மனித பிறப்பு பிறந்திருக்கிறோம். இந்த பிறப்பில நாங்க அடையாத பவர்ஃபுல்னஸ் எந்த பிறப்பிலும் அடைய முடியாது. அதுக்கு எங்களுக்கு பரமசிவன் குருவாகவே வந்திருக்கிற, அதை உணர்ந்திருக்கிறோம், அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா இந்துக்களையும் சேர்ந்து இந்த கைலாசா நாட்டுக்கு ஒத்துழைத்து எல்லாரும் நிமிர்ந்து ஆதரவு கொடுத்து நாங்கள் இந்துக்களாக தலை நிமிர்ந்து நிற்போம். குனிய வேண்டாம், மற்றவர்களுக்கு ஒருத்தருக்கும் குனிய வேண்டாம். Because எல்லாருலேயும் இறைவன் இருக்கிறார். அவங்க தாக்கினவங்கள கூட இறைவன் இருக்கிறார். ஆனா அவங்களோட தங்களோட அசுரத்தன்மை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன, அதுக்கு அதுதான் உண்டு. அதாலதான் நாங்க திருப்பி தாக்காம இருக்கலாம். ஆனா எங்களை இனி ப்ரொடெக்ட் பண்ற காலம் வந்து விட்டது. இனிமேல் எங்களால பொறுத்துக்கொள்ள பெண்கள், பிள்ளைகள், ஐயோ நினைத்தாலே வேதனை.
இது நாங்களெல்லாம், நான் இலங்கை நாட்டை சார்ந்த நான், நாங்களெல்லாம் கணக்கு அனுபவித்தெல்லாம் வந்திருக்கிறோம். நான் எத்தனையோ நாடுகளுக்கெல்லாம், நைஜீரியா, ஆப்பிரிக்கா நாடுகள், மற்றது கனடா, அமெரிக்கா நாடுகள் எல்லாருக்கும் எல்லா இடம் போயிருக்கிறேன். இப்ப கனடாவிலேயே ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்ல இருக்கிறேன். எல்லா மக்களும் என்ன மாதிரி வாழ்கிறார்கள்ன்றதை நாங்கள் பார்க்கணும். அதாவது ஒரு சட்டம் இருந்தாலும் அந்த சட்டத்தை ஒபே பண்ணி வாழ வேணும். இல்லையென்றால் நான் எங்களுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? நாங்கள் மனித பிறப்பு, அதாவது உயர்ந்த பிறப்புக்கு வந்துட்டோம். மீன்ல இருந்து அமீபாவில இருந்து நாங்க உயர்ந்த பிறப்புக்கு வந்துட்டோம். எங்களுக்கு திரும்ப பிறப்பு எத்தனையோ பிறப்பு, 1000 மில்லியன் கணக்கா பிறப்பு இறந்து சண்டை பிடிச்சி எல்லாம் வந்துட்டோம். இனியாவது இந்த மனித பிறப்பு வந்ததுல இருந்து நாங்கள் எல்லாரும் ரியலைஸ் பண்ணி இந்து மக்களே ஒன்று கூடி எல்லோருக்கும் எல்லோருக்கும் வேண்டுகிறோம், இப்படி அநியாயங்கள் இனிமேல் நடக்காம. இது காஷ்மீர்ல நடக்க மட்டுமில்லை, இது இப்ப பொலிவியால நடந்தது, இப்ப ராஜபாளையம் நடந்தது, இது நடுக தொடர்ந்து நடக்குது நடக்குது. சுவாமிஜி எல்லாத்தையும் தாண்டி வார அவர் சொல்றார், எனிமிய ஹேட் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, என்னை அன்பா இருக்கிறவனுக்கு அன்பு காட்டத்தான் நேரம் இருக்கன்றுட்டு போறார். மற்றது சொல்றார் சுவாமிஜி, அவன் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பாக்குறேன், இந்த மனித பிறப்புல அவன் இந்த நிலையில இருந்து இந்த நிலைக்கு வருவான்ண்டு. அதுக்குத்தான் நான் மற்ற இதுகளை சான்ஸ், ஆனா அதுக்கு வராம திரும்பவும் மாயையிலே கட்டுப்படுத்து வரப்போறான். அவர்கள் எத்தனையோ பிறப்படுத்து மனிதனுக்கு ஆனா உண்டு நிச்சயம் எல்லா மனித பிறவியும் ஒரு நாளைக்கு மோட்சம் அடைந்தே ஆகணும். நீங்கள் புத்திசாலிகள் என்றால் இந்த பிறப்பிலேயே மோட்சம் அடைகிறதுக்கு வாழ வழி வாழ்ந்து இந்த இந்து சமயத்தை காப்பாத்தி எங்களோட ஜெனரேஷன்களுக்கு வழிவகுத்து கொடுத்து நாங்கள் இப்ப இருக்கிறோம். இனி வார காலத்துல என்னென்ன நடக்குதோ ஆண்டவனே தெரியாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருந்து பரமசிவன் ஆசீர்வாதத்துடன் எல்லாரும் நிமிர்ந்து நில்லுங்க. Thank you, நன்றி.
அம்மா ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதுல ஒரு கருத்து கொஞ்சம் விஸ்தாரமா பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ சமூகத்துல நம்ம பொதுவா ஒரு 4 பேர்கிட்ட பேசினா என்ன சொல்லுவாங்க? எல்லா தெய்வமும் ஒண்ணுதானேப்பா, எல்லா மதமும் ஒண்ணுதானேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம பரமசிவன் நம்மளுக்கு என்ன வெளிப்படுத்தி சொல்லி கொடுத்திருக்காரு, புரிய வச்சிருக்காருன்னா, எல்லா மதமும் ஒண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது. எதுனா நம்ம மதத்துல எல்லாரும் பரமசிவன், அதனால அவங்க எல்லாருக்கும் ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பழக்கத்துல நம்ம இதுல நம்ம அத பாலிக்கிறோம். ஆனா அவங்க வந்து வேற மதத்தவங்க வந்து நீ எங்க மதத்துல இல்லைன்னா நீ மிருகம், நீ மனிதனே இல்ல அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ரிலீஜன் கூட நம்ம எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்ல முடியும்? எதுனா அவங்க கோல் வேற, நம்ம கோல் வேற. அப்போ இந்த கர்மாங்கிறது எவ்வளவு மாதிரி எவ்வளவு விதத்துல இருக்கு. அதுல சில பேர் வந்து அனுபவிக்கிறதுக்கு மட்டும் வருவாங்க, சில பேர் வந்து உழைக்கிறதுக்கு வருவாங்க, சில பேர் வந்து சுமக்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம பூர்வீகத்துல நம்ம யாரு தாத்தா பாட்டா கொள்ளு பாட்டா பரம்பரையில எங்க பார்த்தாலும் அவங்க எல்லாம் தர்மத்துக்கு வேண்டியே நிலைச்சு தர்மத்திலேயே உழைச்சு தர்மத்திலேயே நின்னு ஓரொரு பரம்பரையும் அவங்க தூக்கி விட்டதான் நம்ம இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறோம். அந்த கர்மத்தை பத்தி கொஞ்சம் பேசுங்க. அந்த வித்தியாசமான எப்படி எப்படி ஒரு ஒரு ஆள் அதை அனுபவிக்கிறாங்க, எப்படி அதை வச்சு நம்மளை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க, அது பகவான் அழகா சொல்லி கொடுத்திருக்காரு. அத பத்தி கொஞ்சம் விஸ்தாரமா சொல்லுங்க.
என்னன்னா இப்ப எங்கட இந்து மத கொள்கையின்படி, இந்து மத தர்மத்தின்படி இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே, மனித பிறப்பு மட்டுமில்லை, எல்லா ஜீவன்களுமே பரமசிவனுடைய படைப்பு. அப்ப அந்த ஜீவன்கள் கூட, மிருகங்கள், பறவைகள், மற்ற ஜீவன்கள் கூட தர்மத்தோடு தான் வாழும். அதை விட்டுட்டு அதிலும் பார்க்க நல்ல அறிவோட வாழ வேணுமென்றாதான் நாங்க மனித பிறப்பெடுத்திருக்கோம். சுவாமிஜி சொல்றார், அசுரர்கள் தேவர்கள். அசுரர் என்றது அவையும் கடவுள்தான், தேவர்களும் கடைசி கடவுள்தான். ஆனா அவை வந்து ஆர்கனைஸ்ட் வேயில வாழ்றவ தான் தேவர்கள், தர்மத்துல வாழ்றவ தேவர்கள். அசுரர் வந்து தர்மம் இல்லாம வாழ்பவர். அவைக்கு தங்களோட சுகங்களை அனுபவிக்கிறதான் நோக்கமே ஒழிய மற்றவங்களை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதால எந்த எந்த எப்பவும் தேவர்களும் அசுரர்களும் சண்டை பிடிப்பாங்க. அத போய் தேவர்கள் என்ன செய்யற, சிவபெருமானே கடவுளை இவங்க எப்படி சண்டை பிடிக்கிறாங்க, பிறகு அப்படியெல்லாம் போட்டியெல்லாம் நடந்தது. ஆனா இறைவன் சொல்ற, அவர்களும் பரமசிவன், ஆனா ஆர்கனைஸ்ட் வே, அதாவது தர்மத்தை காக்காம வாழ்றாங்க, நீங்க தர்மத்தை காத்து வாழ்றீங்க. சோ அப்ப இப்ப எங்களுக்கு தாக்குதல் நடக்குது தானே, அவங்க நிக்கிறாங்க தங்களோட மதம் இல்லாதவங்க இருக்கக்கூடாதுன்னு. அப்படியெண்டா சிவபெருமான் இறைவன் ஏன் அதை படைச்சார் அப்படி ஒரு கேள்வி வருது.
அப்ப அவர் படைக்கும் போது எல்லா எல்லா விதான மக்களை படைச்சார். ஆனா இந்த மனித பிறப்பில புத்தி ஒன்று எக்ஸ்ட்ராவா இருக்கு எங்களுக்கு. ஆறாவது நிலை ஒன்று ஒன்று இருக்கு, ஆறாவது புத்தி. அதாவது அது எப்படி வாழ்வதென்ற புத்தி இந்த மனுஷ பிறப்புல இருக்கு. அதை யூஸ் பண்ணாம இருக்கிறவதான் இப்படி தாக்குறாங்க. அத வாழாம இருக்கிறவதான் இப்படி தாக்குறாங்க. மற்றவன் வேதனையை பார்த்து என்ஜாய் பண்றாங்க, மற்றவங்கள வேதனை. அதால அவங்களுக்கு ஒரு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு கர்மா தான் வருது. இப்ப பெண்களை தாக்கினா, கர்ப்பிணி பெண்களை தாக்கினா, சிறு பிள்ளைகளை தாக்கினா, பிச்சைக்காரரை தாக்கினா, சன்னியாசிமாரை தாக்கினா, அதை விட்ட கர்மம் இந்த அதுதான் மேக்சிமம் கர்மம். சுவாமிஜியே சொல்ற இறைவன் எங்கட இந்து மதத்துல இருக்குது, வேதங்கள்ல ஆங்கம்ல இருக்குது, எல்லாம் கர்மம். ஆனா அதை அவ புரியாம இப்ப அவங்க இப்படி தாக்கிட்டு போறாங்க, அவங்களும் சாகத்தான் போறாங்க. ஆனா எங்கட இதன்படி அவங்க இன்னும் பிறக்கத்தான் போறாங்க. அவங்களோட மத கொள்கை எனக்கு தெரியாது, பட் எங்கட இதன்படி நாங்கள் இன்னும் பிறப்போம். அப்ப இந்த பிறப்பிலேயே நல்லதுகள் செய்து கொண்டு வந்துதான் நாங்கள் இப்படி தாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அது நல்லா விளங்குது. இவங்கள் வந்து தர்மத்துல வாழ்றாங்க, இவங்களை அடிச்சு கொண்டு தங்கட மதத்தை தண்டலாம் இதுல ஏத்த. ஆனா சுவாமிஜி கைலாசா நாடு அமைச்சிருக்கிறார் எல்லா மதத்துக்கும், இந்து சமயத்துக்கு மட்டும் இல்லை. இந்து சமய அடிப்படையில எல்லா மதக்காரரும் நோ கன்வர்ட் பண்றது இல்லை, அவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்றார். அதாவது ஒவ்வொரு ஜீவன்களையும் அது எந்த சமயமா இருக்காலும் அதையெல்லாம் உணர்ந்து அப்படியெல்லாம் இப்ப 40 வருஷமா அவர் கடுமுழைப்பு தண்டும் ஒருத்தருமே அதை விளங்காம வாழ்றாங்க மற்ற மதவங்க. சரி, நாங்க எங்கட எங்கட பாட்டுல இருப்போம் இருக்கல தானே. இப்ப பாருங்க, நாங்க கனடால இருக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரர் எத்தனையோ வெவ்வேறு இதுல இருக்கிறாங்க. நாங்க இன்னும் வடிவா அதான் வாழ்றோம். முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, இந்தியன்ஸ் வந்து இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, கேத்தலிக்ஸ் இருக்கிறாங்க, ஹிந்துஸ் இருக்கிறாங்க, ஜெயின்ஸ் இருக்கிறாங்க, எல்லா மதத்தவரோடும் நாங்க வாழ்றோம். ஆனா நாங்க ஒருத்தர் ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணி வாழ்றோம். அவங்களோட வாழ்க்கை அவங்களுக்கு பெருசு, அதை நாங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அதாவது அதாவது இது வந்து ஒரு இழிவான செயல். இது மனித பிறவியா இருந்து மனித பிறவி எடுத்துக்கொண்டு இது செய்யறது தர்மம் அல்ல. இதை நிறுத்த வேணும். இந்துக்களே, நீங்கள் விழித்தெழுங்கள். எல்லோரும் சேர்ந்து இதை நிப்பாட்டணும். இது எங்கட சந்ததிக்கு, இது எங்களுக்கு மட்டுமில்லை, இது சந்ததி சந்ததியா நடக்க போகுது. நாங்க சின்னதா இருக்கும்போது கூட இதை கேட்டிருக்கிறோம் காஷ்மீரை பற்றி. ஆனா அப்ப இருந்தாக்கள் வேலை செய்திருக்கிறாங்க. அப்ப எனக்கு உண்மையா விளங்க இல்லை. பட் இப்ப உண்மையா அன்றைக்கு இந்த கதை கேட்ட பிறகு, வல்கார்ல நடந்த கதை கேட்ட பிறகு உண்மையா நான் அன்றிரவு நித்திர கொள்ள இல்லை, என்ன முடியல. Because அந்த பொண்ணுங்க எல்லாம் என்ன பாடுபட்டிருப்பாங்க, ஹஸ்பண்ட் எல்லாம் என்ன பாடுப்பாங்க, தாய் பாரு ஐயோ ரேப் பண்ணதா பிள்ளைகளுக்கு முன்னால, ஐயோ இதுகளை நினைச்சா இவ்வளவு கர்மம், இது ஏன் இப்படி செய்யறீங்க?
ஆனபடியா இந்துக்களே நிமிந்து நில்லுங்கள், இனி தாங்கவே முடியாது. இது நாளைக்கு அந்த இடத்துல நடந்தா நீங்க இருக்கிற இடத்துல இன்னொரு நடக்கும், யாருக்கும் முப்பதும் நடக்குமா? டூ லேட் ஆக்காம எல்லாரும் நிமிந்து நின்று இந்து சமயத்தை காப்பாற்றி இந்து மக்களை எல்லாரையும் காப்பாற்றுங்கோ. கைலாசா தான் இந்துக்களுக்கான நாடாக அமைஞ்சிருக்கிறது. அதுக்கு ஆதரவு செய்து அதுக்கான ஒழுங்குகளை நீங்கள் அன்போடு பரமசிவனோடு சேர்ந்து எல்லாரும் நடத்துங்க.
ரொம்ப நன்னா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஹியூமன் சஃபரிங், மனிதனோடு ஒரு அந்த அந்த துடிப்பு, மனிதனோட துடிப்பு மனிதனே புரிஞ்சுக்க முடியலன்னா, ஒரு ஹிந்துக்கு வர துடிப்பை இன்னொரு ஹிந்து புரிஞ்சுக்க முடியலன்னா, நம்ம எல்லாம் ஹிந்துன்னு சொல்லிக்கிறதே வெக்கம். இப்போ இந்தியாவுக்கு நான் போனேன்னா எல்லாருமே ஒரு ஆச்சரியம், பொட்டு விபூதி எல்லாம் ஏன் வச்சுட்டு இப்படி வர, கண்டமாலா எல்லாம் போட்டுட்டு எதுக்கு வர அப்படின்னு கேட்பாங்க. நான் இப்படிதான் வேலைக்கும் இப்படிதான் போவேன் எங்க ஊர்ல அப்படின்னு சொன்னா ஒரே அதிசயம். ஏன்னா அவ்வளவுக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டோம் நம்மளோட சம்பிரதாயத்தை. நம்மளோட சம்பிரதாயம், நம்மளோட அடிப்படை, நம்மளோட குருமார்கள் சொல்லி கொடுக்கிற அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் மறந்து மீறி யாருக்கோ போய் என்னதோ பண்ணி எங்கேயோ தொலைஞ்சு போறோம் நம்ம. இது நம்ம செகண்ட் ஜெனரேஷனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். கண்டிப்பா அவங்களுக்கு கேள்வி இருந்தே இருக்கும். ஏன்னா அவங்க படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா எதுவும் இந்து மதத்தை பத்தி எதுவும் ஒழுங்கா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தப்பு தப்பா தான் சொல்லி கொடுப்பாங்க. எந்த கேள்வி இருந்தாலும் நம்ம அதுக்கு புரிஞ்சு பொறுமையா அதுக்கு நம்ம அவங்களுக்கு ஆதாரத்தோட பதில் கொடுக்கணும். சும்மா ஏய் நான் சொல்றேன் நீ பண்ணு, உங்க தாத்தா சொன்னாரு பண்ணு அப்படின்னு அந்த கேடை சொல்றதுன்னா நான் எதுக்கு பண்ணணும், போ அது உன் தலையில இட்டு நீ அந்த கைடை கேட்ட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ ஒரு டோனோகிராஃப்னு ஒண்ணு, அதுல ஸ்ரீ சக்கரம், அந்த நம்ம மந்திரத்தை சரியா உச்சரிச்சு சொன்னோம்னா அந்த ஸ்ரீ யந்திரமே அதுக்குள்ள இதாகும், உத்பவமாகும். சும்மா சவுண்ட் வேவ்ஸ்லயே அந்த ஸ்ரீ யந்திரம் கிரியேட் ஆகிற அளவுக்கு சக்தி இருக்கு. அந்த காலத்துல நம்ம இப்போ ஏதாவது அதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு அந்த காலத்துல இருக்கல. இப்பதான் என்னெல்லாம் இருக்கு, எனர்ஜி பெண்டுலம் இருக்கு, இது அது பேர் என்ன, இந்த டோனோகிராஃப் எல்லாம் இருக்கு. அந்த ஆதாரத்தை வச்சே நம்ம சொல்லலாம்.
ஏய் இதெல்லாமே நிஜம், சவுண்ட்ல இருந்து என்னெல்லாம் வருது, நாதத்துல இருந்து என்ன பலன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்க எப்படியும் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பெரியவங்க, அம்மாவா இருந்திருக்கீங்க, இப்போ அத்தையாவும் இருந்திருக்கீங்க, இப்போ பாட்டியாவும் இருக்கீங்க. அப்படி வளர்க்கறதுல நீங்க கொஞ்சம் சின்ன ஜெனரேஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது எப்படி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து எப்படி அவங்கள்ட்ட பேசி ஒரு இன்ட்ரெஸ்டோட அவங்கள இதுக்குள்ள கூட்டின்னு வரலாம், அத கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப வந்து நாங்கள் வாழ்ந்த காலத்துல அந்த டெக்னிக்கை விட இப்ப வந்து எவ்வளவோ அட்வான்ஸ்டா இருக்கு. இப்ப எல்லாமே மாறிக்கொண்டு வந்துட்டுது. ஆனா இந்த கில்லிங் இப்படி எல்லாம் இது மட்டும் மாறையில, இது மட்டும் மாறையில. மிச்சம் எல்லாம் யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள திங்கிங், வருகிற சந்ததிகள படிப்பு லெவல், வீட்டை இருந்தே படிக்கக்கூடிய மாதிரி, வீட்டை இருந்தே ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி எல்லாமே நடக்குது. இந்த இன்டர்நெட் மூலமா, இந்த மீடியா மூலமா எல்லாம் நடக்குது. ஆனா இந்த கில்லிங் இந்த இதுகள் எல்லாம் அது மட்டும் மாறாம இருக்குது. அதுல மட்டும் நாங்க இந்த மனித சமுதாயம் வீழ்ந்து கிடக்குது. அதுக்கு காரணம் வந்து நாங்க ஹிஸ்டரிய எழுதாம விட்டுட்டோம். இப்படி எங்களுக்கு இந்துக்களுக்கு இது நடந்தது, இது நடந்தது வெளிக்காட்டாம விட்டபடியால தொடர்ந்து நடக்குது. அதுக்கு தான் சுவாமி சொல்றார், ஹிஸ்டரி அவசியம். சோ இது வந்து கட்டாயம். ஏனென்றா அது இருந்தா தான் இனி வார ஜெனரேஷன் அந்த ஹிஸ்டரியில இப்படி நடந்தது, நாங்க இப்படி செய்யக்கூடாது என்ற அதுகள் எல்லாம் நடக்கும். அது எல்லா மதத்துக்கும் உரியது. இந்த ஹிஸ்டரி வந்து எல்லா மதத்துக்கும் உரியது. எல்லா மத குழந்தைகளும் அது பார்க்கத்தான் போறார்கள், எல்லாம் நடக்கத்தான் போகுது. நாங்கள் இப்ப சண்டை பிடிக்கிற நீங்க நாளைக்கு எடுக்க மாட்டீங்க. இப்ப யார் யார கொலை செய்தாங்களோ கொலை செய்தவங்கள பிள்ளைகளும் படிக்கத்தான் போகுது, கொலைய எடுத்தவங்கள பிள்ளைகளும் படிக்கத்தான் போகுது. அப்ப இதே நிலையில ரெண்டு நிலை. இப்ப ஒருத்தர் போய் ஒருத்தரை கில் பண்ணினா எங்களுடைய அப்பா அவங்கள கில் பண்ணி போட்டா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த யங் ஜெனரேஷன் வேதனை புரியாம இருக்கிறீங்க. அதே மாதிரி எங்களுடைய அப்பாவை அவங்க கில் பண்ணி போட்டாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு, அப்ப அந்த ரெண்டு பக்கத்து பிள்ளைகளும் அந்த யங் ஜெனரேஷனுகளும் எவ்வளவு துடிக்குது. அப்படித்தான் இப்பத்த யங் ஜெனரேஷன் மைண்ட் முந்தின மாதிரி இல்லை. இப்ப இந்த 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 படுகொலைய இதெல்லாம் நீக்க வேணும், இதெல்லாம் நிப்பாட்டணும், நாங்க சரித்திரம் எழுத வேணும்.
அப்பனே ஆண்டவனை நீங்கள் எல்லாரும் நம்பி, ஆண்டவன் என்ன நாங்கள் தான், எல்லாமே நாங்கள் தான். எங்களுக்கு அதாவது ஒரு பொறுப்பெடுத்து, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து, இப்ப அவங்க செய்யட்டும், நாங்க பார்ப்போம், நாங்க என்ஜாய் பண்ணுவோம் ரெண்டெல்லாம் சுவாமி சொல்லுவார். அதன் அகாமாண்ட அந்த கேட்டகரியில சொல்றார், வேதத்துல இருந்தவர் சொன்னார், ஆசையிலிருந்து தானே செய்து தானே அனுபவிக்கிற வேற சிலர் ஆசையில வச்சுக்கொண்டு மற்றவங்களை கொண்டு சேவிச்சு போட்டு தாங்க என்ஜாய் பண்றது. இப்ப இவங்க இப்படி நடத்துறது அடிக்கிறது எல்லாம் அவங்க நேரடியான காரணமா இருக்காட்டாலும் இன்னொருத்தர் செவிக்கக்கூடிய இதுகள் எல்லாம் இருக்குது. அந்தந்த கர்மங்கள், அதாவது அந்த செய்விக்கிறவன் செய்தவனுக்கு கர்மத்தை உண்டாக்குறான், செய்விக்கிறவனுக்கு டபுள் கர்மம். அதான் எங்கட இந்து சமயம் இது. அதை சொல்லுவாங்க. நாங்க சைவ சமயம் இந்துக்கள், நாங்க சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவோம். கொன்றுட பாவம் தின்றிட தீருமென்று சொல்லுவாங்க. அப்ப விலங்கு இல்லை அவங்க சொல்லுவாங்க எங்கட மூதாதையர். அது இந்த கருத்து, கொன்றவனுக்கு ஒரு பாவமா ஒரு கர்மம், ஆனால் சாப்பிடுபவனுக்கு ரெண்டு கர்மம், தீருமல்ல இரட்டிக்கு. அதே போல கொலை செய்தவனுக்கு ஒரு பாவம் ஒரு கர்மம், ஆனா செய்ய தூண்டியவனுக்கு டபுள். ஆனபடியா கர்மா விளைஞ்சால் நாங்க திரும்ப திரும்ப மனித பிறப்பு எடுத்து எடுத்து என்ன நரக வாழ்க்கை. மிருகங்கள் கூட ஒன்று ஒன்று விலத்தி மேசாம டிஸ்டர்ப் பண்ணாம போகுது. இது என்ன வாழ்க்கை? மனித பிறப்பு வாழ்ந்த எல்லா இந்து மக்களும் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இந்த வார ஜெனரேஷனை நாங்கள் காப்பாற்ற வேணும். இப்ப வார குழந்தைகளை நாங்கள் காப்பாற்ற வேணும். அதுகள் நிமிந்து வாழணும். அதுகள் எல்லாம் இப்ப வேற இதுல இருக்குது. இப்ப தாய் தகப்பன் இந்த அறிவை விட அதுகளுக்கு இவ்வளோ அறிவு, உடனே போய் எல்லாம் கூகுள் பண்ணி இப்போ எல்லாம் பாத்துருங்க குயிக்கா. அப்ப இப்ப அவங்க எங்கேயோ போறாங்க, நீங்க இன்னும் அதுலயே இருக்கிறீங்க, கில் பண்றதுலயே. இதுல என்னடா என்ன காண போறீங்களோ தெரியாது. இப்படி எல்லாம் செய்யாதீங்கோ தயவு செய்து. இந்துக்கள் நாங்கள் ஒரு சோழிக்கும் வர மாட்டோம். இப்படி ஒன்றுமே செய்யாதீங்க தயவு செய்து. மனுஷரை, மனித பிறவியை, மனிதரை மதித்து நடவுங்கள். மற்ற ஜீவன்களை மதித்து நடவுங்கள். நீங்கள் இவ்வளவு கொள்ற, நீங்கள் எல்லாம் வீட்டுல நாய்கள் பூனை வச்சுக்கிறீங்க, அதுக்கு சாப்பாடு போடுறீங்க. அதுக்கு என்னத்துக்கு சாப்பாடு போடுறீங்க? ஒரு மனுஷ பிறப்பை வெட்டி கொள்றீங்க, சுட்டு பாத்துறீங்க. அப்புறம் என்ன அதுகளோட என்னென்ற உங்களால் அன்பு காட்ட முடியும்? தன்னிலே அன்பில்லாதவன் தான் மற்றவனுக்கு எதிரியாக இருப்பான். தன்னை விரும்புறவன் மற்றவனுக்கு ஒரு விதமான கெடுதலும் செய்ய மாட்டான். அதுதான் எங்கட இந்து சமயம் இது. நாங்கள் அமைதியா இருந்து இதுக்கு நாங்கள் ஒரு முடிவு கட்ட வேணும். எல்லா இந்துக்களும் நிமிர்ந்தெழுங்க.
நன்றிமா நித்யானந்தம். எல்லாரும் உங்க கருத்து, கேள்வி, இல்லைன்னா உங்க ஒப்பீனியன் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் இந்த வீடியோக்கு கீழே போடுங்க. நாங்க பார்த்து படிச்சு எங்களுக்கு எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுப்போம். Thank you Nithyanandam.
Nithyanandam மக்களே.